பிறக்கும் போதே இந்த புள்ள ராகு கேது தோஷத்தோட பிறந்திருக்கு, நாக தோஷத்தோட பிறந்திருக்கு, கால சர்ப தோஷத்தோட பிறந்திருக்கு, இப்படிலாம் அடிக்கிட்டே போவாங்க சார்.
ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க, நாகதோஷம்னு சொல்லுவாங்க, சர்ப தோஷம்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒன்று தான். கால சர்ப தோஷன்றது ஒன்று ஆட் ஆகி வரும். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு குழந்தைக்கு வந்து பூசம் கடக லக்னம், லக்னம் போய் பூசத்தில் நிற்குது, இல்லை நட்சத்திரமே பூச நட்சத்திரம் கடக ராசி, விசாகம் நட்சத்திரம், சதய நட்சத்திரம், இப்படியெல்லாம் வரும் பொழுது அந்த குழந்தையோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா அந்த குழந்தையோட ஜாதகத்தில் 1, 5, 9 ராகு அல்லது கேது இருக்கும். போராட்டம் இல்லாமல் ஜெயிக்கணும்னா அவங்க வந்து எப்பவுமே அந்த பிதுர் வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயத்த ரெகுலராக அவங்க தாத்தா செஞ்சாரு, அடுத்து அப்பா செஞ்சுட்டு இருக்காரு, இப்படி வந்து அது செஞ்சுட்டே வரும்போது அந்த வம்சத்தில் இந்த ராகு கேதோட ஒரு குழந்தை பிறக்காது. ஒரு கேள்வி கேட்குறாங்க, அப்பா வகையில் தாத்தாவுக்கு எப்படி இருக்குன்னா ராகு எப்படி இருக்குன்னு பார்க்கணும் நம்ம. அப்போ ராகு என்றால் அப்பா வகை ரத்த உறவுகள், ரத்தம், அந்த ரத்தம்னு சொல்லுவாங்க. கேது என்றால் அம்மா வகை ரத்த உறவுகள். அம்மா வகையில தாத்தா பாட்டியை பற்றி கேட்டோம்னா கேதுவை பார்க்கணும். ராகு கேது ஒரு குழந்தை ஜாதகத்துல வரக்கூடாதுன்னா அவங்க தாத்தா வந்து 21 தலைமுறைக்கு திதி கொடுத்துருக்கணும். அடுத்து வந்து இவர் இந்த குழந்தையோட அப்பா வந்துட்டு வருஷம் வருஷம் தாத்தா இல்லைன்னும் போது அவர் இறந்தவர்களுக்கு திதி கொடுத்துட்டு வரணும். அப்போ ராகு கேது தோஷம் வராது. அப்போ ராகு கேதுன்றது வந்து பாம்பு அடிக்கிறதாலேயோ புத்து அடிக்கிறதாலேயோ, புத்து அடிச்சு அது மேலே வீடை கட்டுறதாலே அது தவறான விஷயம் தான். புத்தை இடிக்கக்கூடாது, புத்து இருக்கிற இடத்துல வீடு கட்டக்கூடாது. அது வந்து புத்தை இடிச்சுட்டு வீடு கட்டும்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஒன்று வாடகை விட்றாங்கன்னா அந்த வீட்டில் யாரும் நிலையாக நிரந்தரமாக இருக்கிறதில்ல. ராகு கேது இருந்து ராகு கேது பொண்ணே கட்டும்போது அதில் யாருக்காவது ஒருத்தருக்கு அந்த ராகு திசையோ கேது திசையோ வரும்போது தான் பாதிப்பை தரும். அப்போ ஒரு ஆளுக்கு ராகு கேது இருக்குன்னா இன்னொரு ஆளுக்கு ராகு கேது இல்லாத ஜாதகத்தை கட்டுங்க, ஆனால் அசல்ல கட்டுங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தோஷத்திலேயே எல்லாரையும் மிரட்டுற ஒரு மிகப்பெரிய தோஷம் எதுனாக்க ராகு கேது தோஷம், நாக தோஷம், இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? சின்ன குழந்தைங்களுக்கே வந்து பிறக்கும் போதே இந்த தோஷத்தோட பிறக்கிறாங்களே, அது எதனாலங்க அவங்களுக்கு வருது? இது குறித்த தெளிவான விளக்கங்களையும் இதற்கான தீர்வுகளையும் நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் மற்றும் தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா குழந்தைகள் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க ஜாதகம் போய் காமிக்கும் போது பிறக்கும் போதே இந்த புள்ள ராகு கேது தோஷத்தோட பிறந்திருக்கு, நாக தோஷத்தோட பிறந்திருக்கு, கால சர்ப தோஷத்தோட பிறந்திருக்கு, இப்படிலாம் அடிக்கிட்டே போவாங்க சார். பிறக்கிற குழந்தை எப்படி சார் பாம்பு அடிச்சிருக்குமா, புத்த உடைச்சிருக்குமா, என்ன சார் பண்ணிருக்கோம், அதுக்கு எப்படி சார் பிறக்கும் போதே இந்த தோஷம் வருது?
ஓகே மேம், அருமையான கேள்வி. இப்போ வந்தாலே ஒரு குழந்தை பிறந்தால் நம்ம என்ன பார்க்கணும்னா, ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை பிறந்ததுமே வந்து உடனே ஜாதகம் பார்ப்பாங்க. அன்னைக்கே பார்ப்பாங்க, 2 நாள், ஒரு வாரம், 10 நாளைக்குள்ளே பார்ப்பாங்க. எதுக்காக பார்க்குறாங்கன்னா, அந்த குழந்தை பிறந்த நேரம் நல்லா இருக்கா, குழந்தைக்கு ஏதாவது தோஷம் இருக்கா, அது வீட்டில் இருக்கிறவங்களை ஏதாவது பாதிச்சிருமா அப்படின்றதுக்காக வந்து பார்ப்பாங்க. அப்போ வந்து நான் சொல்லுவேன், ஆமாங்க இந்த குழந்தைக்கு வந்து இப்போதைக்கு பார்க்க வேண்டியது இல்லைங்க, இந்த குழந்தைக்கு வந்துட்டு ராகுக்கு தோசை இருக்குதுன்னா உடனே பயந்துருவாங்க, அது அப்பாவுக்கு என்ன பண்ணிடும் அப்படின்றதால. ஏன் வந்துச்சு குழந்தைக்கு, இந்த குழந்தை என்ன பிறக்கும்போது ஏதாவது நீங்கள் கேட்குற மாதிரி புத்து அடிச்சிச்சா, பாம்பு ஏதாவது அடிச்சுங்களா? நாங்களாம் பாம்புன்னா தெய்வமாக கும்பிடுவோம், புத்துக்கு பால் ஊற்றுவோம். எங்கள் வம்சத்தில் ஏன் வந்து ராகு கேதோட ஒரு குழந்தை பிறந்துச்சு? இந்த தோஷத்தை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க, நாகதோஷம்னு சொல்லுவாங்க, சர்ப தோஷம்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒன்று தான். கால சர்ப தோஷன்றது ஒன்று ஆட் ஆகி வரும், அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அப்போ ராகு கேதுனாலையும் நாகதோஷனாலையும் சர்பதோஷனாலையும் ஒரே விஷயம். அந்த ராகு கேது எங்கே இருந்தால் அதை ராகு கேது தோஷமா சர்ப தோஷமா நாகதோஷமா பார்ப்பாங்கன்னா, ஒன்று லக்னத்தில் இருக்கணும். ராகுவோ கேதுவோ லக்னத்தில் இருந்தால் அது நிச்சயமாக 7ல் இருக்கும். 1ல இருந்தால் 7ல் இருக்கும். அடுத்து வந்து 2ல இருந்தால் 8ல் இருக்கும். அப்போ 1 7 2 8ல் ராகு கேது ஏதாவது ஒன்று அமரும் போது அது ராகு கேது தோஷமாக பார்க்கப்படுகிறது. அப்போ இந்த குழந்தைக்கு ராகு கேது தோஷம் ஏன் வந்துச்சு, அது வந்தால் எந்த மாதிரியான விளைவுகளை பின்னால் பார்க்கணும். அதே திருமணம் செய்யும்போது ராகு கேது தோஷம் இருக்கிற ஒரு குழந்தைக்கு ராகு கேது உள்ள பெண்ணையே திருமணம் செய்யணுமா அப்படின்ற விஷயங்களெல்லாம் பார்க்கலாம். அப்போ ராகு கேது அந்த குழந்தையோட ஜாதகத்துல ஏன் வருது அப்படின்னா, ஜோதிடம் பார்க்கும்போது ஜோதிடர்களுக்கு இந்த விஷயம் வந்து தெரியும். எப்படின்னா ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். இந்த பூசம் விசாகம் சதயம் அப்படின்ற ஒரு 3 நட்சத்திரம் ஒரு குழந்தை ஜாதகத்துல வரும்பொழுது நிச்சயமா அந்த குழந்தையோட ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஒரு குழந்தைக்கு வந்து பூசம் கடக லக்னம், லக்னம் போய் பூசத்துல நிக்குது, இல்லை நட்சத்திரமே பூசம் நட்சத்திரம் கடக ராசி, விசாகம் நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இப்படியெல்லாம் வரும்பொழுது அந்த குழந்தையோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா அந்த குழந்தையோட ஜாதகத்துல 1 5 9 ராகு அல்லது கேது இருக்கும். 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம். இப்போ 1 7 இருந்தால் தான் ராகு கேது, 2 8 இருந்தால் தான் ராகு கேது. அது ஏன் நீங்கள் 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் இங்கே இழுக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். ரெண்டாவது, அப்படி இல்லை இல்லை சார் 1ல ராகு கேது இல்லை, 5ல இல்லை, 9ல இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி இல்லையே என்னும்போது அப்போ 100% வந்து சூரியனோடவோ அல்லது சந்திரனோடவோ ராகு கேது இருக்கும். அப்போ இங்க என்ன பார்க்க வரோம்னா, சூரியன் என்றால் பிதிர்காரகன் என்று பெயர், சந்திரன் என்றால் மாதுர்காரகன் பேர். அப்போ சூரியன் சந்திரனோட ராகு கேது சேரும்பொழுது அதை ராகு கேது தோஷம்னு சொல்ல மாட்டோம், அதை பிதிர் தோஷம்னு சொல்லுவோம். அடுத்து 1 5 9 ஏன் உட்காரக்கூடாது? ஏன் 2, அதாவது 2 4 7 10 இதுல எல்லாம் உட்காரல, நீங்க ஏன் 1 5 9 ஏன் பர்டிகுலராக சொல்றீங்கன்னா, ஒரு ஜாதகம் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான ஜாதகம், இவங்க வாழ்க்கையில ஜெயிக்க மட்டுமே பிறந்தாங்க, இவங்க சம்பாதிச்சுட்டே தான் போவாங்க, ஒரு நாளும் டவுன் ஆக மாட்டாங்கன்னா அவங்க ஜாதகம் வந்துட்டு 1ஆம் இடம் 5ஆம் இடம் 9ஆம் இடம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்ப ராகுவோ கேதுவோ போய் 1ல உட்காருது, 5ல உட்காருது, 9ல உட்காருந்தோ அந்த இடம் பாதிக்கப்பட்டுருச்சுன்னு பேரு. அப்ப அவங்க வந்து கொஞ்சம் போராடி தான் ஜெயிக்கணும் அப்படின்னு பேரு. அப்ப அந்த போராட்டம் இல்லாமல் ஜெயிக்கணும்னா அவங்க வந்து எப்பவுமே அந்த பிதுர் வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயத்த ரெகுலராக அவங்க தாத்தா செஞ்சாரு, அடுத்து அப்பா செஞ்சுட்டு இருக்காரு, இப்படி வந்து அது செஞ்சுட்டே வரும்போது அந்த வம்சத்தில் இந்த ராகு கேதோட ஒரு குழந்தை பிறக்காது. அப்ப ராகு கேதுன்னா நீங்க என்ன பிதுர் தோஷம்னு சொல்றீங்க, பிதுருக்கும் ராகு கேதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னும் போது அடுத்த கேள்வி, அதாவது ராகு கேதுன்றதை இந்த அரச மரத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க, கல்லுல அடிச்சு வச்சிருப்பாங்க. எப்படி இருக்கும்? இப்படி பின்னிட்டு இருக்கும். அந்த ராகு கேதுன்றது வந்து சுருள் வடிவில் இருக்கும். நம்மளுடைய டிஎன்ஏ அப்படின்னு பார்க்கும்போது டிஎன்ஏ ஆர்என்ஏ சொல்லுவாங்களே, உன்னுடைய ஜீன் தான் உங்க தாத்தா மாதிரியே நீ இருக்க டிஎன்ஏன்னு சொல்லுவாங்களே, அந்த டிஎன்ஏன்றது பார்த்தீங்கன்னா சயின்ஸ், அந்த சயின்ஸ் நம்ம 10th படிக்கும்போது தெரியும், 11th +2 எல்லாம் இருக்கும். அதாவது அந்த டிஎன்ஏன்றது வந்து சுருள் வடிவில் இருக்கும். இந்த மாதிரி நம்மளுடைய டிஎன்ஏன்றது வந்துட்டு மெடிக்கல் சிம்பிள், ஒரு டாக்டருடைய அந்த கார்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சுருள் வடிவில் தான் இருக்கும்.
மெடிக்கல் சிம்பிளே அதுதான் இருக்கும் இல்லைங்க சார்? பாம்பு. ஆமா,
அப்போ இது வந்து டிஎன்ஏ தான். அப்போ அந்த ராகு கேது என்பது வந்துட்டு நம்மளுடைய மூதாதையர்கள்னு பேரு. ராகு என்றால் ஒரு கேள்வி கேட்குறாங்க, அப்பா வகையில் தாத்தாவுக்கு எப்படி இருக்குன்னா ராகு எப்படி இருக்குன்னு பார்க்கணும் நம்ம. அப்போ ராகு என்றால் அப்பா வகை ரத்த உறவுகள், ரத்தம், அந்த ரத்தம்னு சொல்லுவாங்க. கேது என்றால் அம்மா வகை ரத்த உறவுகள். அம்மா வகையில தாத்தா பாட்டியை பற்றி கேட்டோம்னா கேதுவை பார்க்கணும். அப்போ ராகு கேதுன்றது வந்து அப்பா வகை தாத்தா பாட்டி அந்த டிஎன்ஏ, கேதுன்றது இந்த வகையில். அப்போது இவங்க தாத்தா வந்து அவங்க அப்பா அவங்க தாத்தா அந்த மாதிரி 21 தலைமுறைக்கு திதி கொடுக்குறது. அதையும் கேட்பாங்க, சார் நாங்கள் எத்தனை தலைமுறைக்கு திதி கொடுக்கணும், எங்கள் தாத்தா மட்டும்தான் இறந்துட்டார் அவருக்கு மட்டும் கொடுத்தா போதுமா அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது. திதி என்பது வந்து 21 தலைமுறைக்கு திதி கொடுக்கணும். சார் எங்கள் தாத்தா வரைக்கும் எனக்கு தெரியும் சார், தாத்தாவோட அப்பாவை எனக்கு எப்படி தெரியும், தாத்தாவோட தாத்தாவை எனக்கு எப்படி தெரியும், நான் எங்கே அப்படி கொடுக்குறது அப்படின் போது இங்கே திதி கொடுக்கும்போது பிதுர் வர்க்கம்னு சொல்லுவாங்க. ஒரு வர்க்கம் என்பது வந்து 21 தலைமுறை கொண்டது ஒரு வர்க்கம். பிதுர் வர்க்கம்னா அப்பா வகையில இறந்து போயிட்ட 21 தலைமுறை அப்படின்னு அதுல சொல்லிடுவாங்க. அடுத்து வந்து மாதுர் வர்க்கம் அப்படின்னுவாங்க. மாதுர் வர்க்கம்னா அம்மா வகையில் இறந்து போயிட்ட 21 தலைமுறை. திருமண மாணவர்கள் திதி கொடுக்குறான் போது பத்னி வர்க்கம்னு சொல்லணும். பத்னி என்றால் மனைவி, மனைவி வகையில இறந்து போயிட்ட 21 தலைமுறை. அடுத்து காருணிக வர்க்கம்னு பேர். காருணிக வர்க்கம்னா நம்மளுக்கு உதவி செஞ்சவங்க, வழிகாட்டிங்க, தொழில் கொடுத்தவங்க, ஆசிரியர்கள், குருமார்கள். ஒருத்தர் வருவார், ஒரு ஆசிரியர் ஒருத்தர் வருவார் கிருஷ்ணர்ல. அவர் வந்துட்டு ஜெயலலிதா அம்மா பேரை சொல்லி திதி கொடுத்துட்டு போவார். அப்போ அந்த அம்மா யாரும் இல்லை அவங்களுக்கு, அவங்க பேரை சொல்லி திதி கொடுக்கும்போது இதெல்லாம் காருணிக வர்க்கத்தில் வரும். அப்போ அவங்களுடைய ஆசீர்வாதம்லாம் வரும்போது அவங்க ஜென்ரேஷன், அவங்க அந்த குழந்தைங்க, அவருடைய குழந்தைங்க வந்து அறிவுபூர்வமான நல்ல நாலேஜாக குழந்தைங்க இருப்பாங்க. நல்ல ஸ்டேட் ரேங்க்கு, நல்ல ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், அந்த மாதிரி நம்ம சொசைட்டியில் வந்து கௌரவமாக வாழ்கிற அந்த தன்மை இதெல்லாமே வந்துட்டு இந்த ராகுகேது இல்லாத குழந்தைங்க ஜாதகத்தில் வந்து இவங்க நல்லா ஸ்ட்ராங்காக வருவாங்க. அப்படின்னும் போது ராகுகேது ஒரு குழந்தை ஜாதகத்தில் வரக்கூடாதுன்னா அவங்க தாத்தா வந்து 21 தலைமுறைக்கு திதி கொடுத்துருக்கணும். அடுத்து வந்து இவர் இந்த குழந்தையோட அப்பா வந்துட்டு வருஷம் வருஷம் தாத்தா இல்லைன்னும் போது அவர் இறந்தவர்களுக்கு திதி கொடுத்துட்டு வரணும். வருஷம் வருஷம் ப்ராப்பராக சரியான முறையில் நாங்கள் திதி கொடுத்துட்டு தான் சார் இருக்கோம், ராமேஸ்வரத்தில் போய் கொடுக்குறோம் சார் அப்படின்னாலையும் ராமேஸ்வரத்துலையும் சரியான முறையில் கொடுக்கணும். என்ன முறைன்னா தென்புலத்தார்னு சொல்கிறோம், தெற்கு பகுதியில் உட்காந்து செய்யணும், தெற்கு பகுதி நோக்கி செய்யணும். அந்த வாழையில வெத்தலை பாக்கு எல்லாமே தெற்கு பார்த்து செய்யணும். இந்த புடலங்காய் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு செய்யணும். முற்காலத்துலலாம் வீட்டுக்கு முன்னால் புடலங்காய் பந்தல் போடுவாங்க, வீட்டு மேலேயே புடலங்காய் கொடி ஏற்றிடுவாங்க. இப்போவும் கும்பகோணம் பக்கம் போனீங்கன்னா புடலங்காலாம் வீட்டு மேலே கொடி ஏற்றி விட்டுருப்பாங்க. அந்த புடலங்காயை வச்சு சூரியன் சந்திரன் சித்திரை, ஏன்னா பித்ருலகத்தில் பித்ருக்கள் வந்து புடலங்காய் பந்தலடியில் இளைப்பாறுவதாக ஐதீகம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் பித்ருக்கள் பூமிக்கு வருவாங்க. வர்ற பித்ருக்கள் நம்ம ஏதாவது திதி கொடுக்குறோம், இல்லை ஒரு மாட்டுக்கு பசு மாட்டுக்கு அயத்திக்கிற வாழைப்பழம் கொடுக்கணும், அது வரைக்கும் அந்த வீட்டுக்கு முன்னால் இருக்கிற புடலங்காய் பந்தலடியில் இளைப்பாறுவதாக ஐதீகம். அப்போ அந்த புடலங்காயை வச்சு சூரியன் சந்திரன் சித்திரகுப்தனோட மந்திரம்லாம் சொல்லி அதை டப்புன்னு உடைக்கும் போது சூட்சுமமா பித்ருக்கள் அங்கே வந்துடுறாங்க. ஸோ அப்போ அந்த சரியான முறையில் திதி கொடுக்கணும். இதுதான் முறை, சரியான முறை. இன்னும் ஒரு சிலர்லாம் இப்போ சென்னை மாதிரியான இங்கே இருக்கிறவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, சார் நாங்கள் வீட்டிலே செஞ்சிடறோம் சார், ஐயர் வராரு எல்லாம் வீட்டிலே செஞ்சிடறாரு சார், அப்புறம் கொண்டு போய் ஆற்றுல விட்டு வந்துடுறோம். அதாவது வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள் கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், குபேர ஹோமம், ஆயுஷ் ஹோமம், ஏதாவது ஒரு ஹோமங்கள், தெய்வ காரியங்களை தெய்வத்தை சாட்சி வச்சு இந்த நவகிரக ஹோமம் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வீட்டில் வந்து தெய்வ விஷயங்களெல்லாம் செய்யலாம். இந்த கர்ம காரியம்னு பேர். இதெல்லாம் வந்து ஆறு குளம் நீர்நிலைகளில் தான் செய்யணும். அப்போ நான் வீட்டுக்குள்ளே செய்கிறனாலையும் தவறு. அப்போ சரியான முறையில் எங்கே திதி கொடுக்குறாங்களோ, பெரியவங்களை ப்ராப்பராக வழிபடுறாங்களோ, பெரியவங்களுக்கு எப்போ ரெஸ்பெக்ட் வந்து சரியான ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்களோ, அந்த நார்த் இந்தியாவில் இந்த ராகு கேதை பற்றி கவனிக்கவே மாட்டாங்க. ஏன்னா நார்த் இந்தியாவில எல்லாம் பாருங்க, யாரோ ஒருத்தர் வந்துட்டு இப்போ நண்பர்கள், இப்போ பேரண்ட்ஸ் இருக்காங்க வீட்டுக்குன்னும் போது அந்த பேரண்ட்ஸோடைய நண்பர்கள் வந்து வீட்டுக்கு வரும்போது அவங்க இந்த குழந்தைங்க வந்து ஓடி போயிட்டு அவங்க காலை தொட்டு கும்பிடுவாங்க. இவங்க ஒரு வீட்டுக்கு போனாலையும் அங்கே போனது அங்கே யார் பெரியவங்க இருக்காங்களோ அவங்க காலை தொட்டு கும்பிட்டுருவாங்க. ஸோ அப்போ அந்த பெரியவங்களுக்கு அந்த ரெஸ்பெக்ட் அப்படின்னு கொடுக்கறது ஒரு விஷயம். ரெண்டாவது, இறந்து போனவங்களை வந்து சரியான முறையில் பிண்டம் பிடிச்சி எள்ளு தண்ணி தர்ப்பம் கொடுத்துட்டு வரும்பொழுது அந்த குடும்பத்தில் அந்த ராகு கேது அப்படின்றது வராது. அப்போ ராகு கேது தோஷம் வராது. அப்போ ராகு கேதுன்றது வந்து பாம்பு அடிக்கிறதாலேயோ புத்து அடிக்கிறதாலேயோ, புத்து அடிச்சு அது மேலே வீடை கட்டுறதாலே அது தவறான விஷயம் தான். புத்து இடிக்கக்கூடாது. புத்து இருக்கிற இடத்துல வீடு கட்டக்கூடாது. அது வந்து புத்தை இடிச்சுட்டு வீடு கட்டும்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஒன்று வாடகைக்கு விடுறாங்கன்னா அந்த வீட்டில் யாரும் நிலையாக நிரந்தரமாக இருக்கிறதில்ல, இல்லாட்டி நோய் விபத்து அப்படின்ற ஒரு விஷயத்த சந்திச்சுட்டு இருக்காங்க. அது தவறான விஷயம். புத்தை இடிக்கக்கூடாது. புத்தை இடிச்சுட்டு அந்த இடத்துல வீடு கட்டக்கூடாது. இது வந்துட்டு இவங்க பாம்பு அடிக்கல, புத்தை இடிக்கல, ஆனால் ஏன் ராகு கேது வருதுன்னா இப்படி தான் வருது. ஏன்னா பிதர்களுக்கு முன்னோ பிதர்களுக்கு ப்ராப்பராக திதி கொடுத்துட்டு வரும்போது 1, 5, 9 ராகு கேது வராது. சூரியன் சந்திரனோட ராகு கேது வரும்போது சூரிய வராது. சூரியன்னா வலது கண், சந்திரன்னா இடது கண். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து ஒளி கிரகங்கள்னு சொல்லப்படுறது சூரியனும் சந்திரனும் தான். மற்ற கிரகங்கள்லாம் சூரியன் கிட்ட இருந்து அந்த ஒளியை அப்சர்வ் பண்ணி வெளிப்படுத்துமா தவிர, அப்போ சூரியன் சந்திரன் ஒளி கிரகம். ஒரு வாழ்க்கையில வந்து ஒருத்தருடைய வாழ்க்கை வந்து ஒளிமயமா இருக்கணும், பிரகாசமா இருக்கணும் அப்படின்னும் போது சூரியன் சந்திரன் பாதிக்கப்படக்கூடாது. லக்னம் 1, 5, 9 பாதிக்கப்படக்கூடாது. இந்த இடத்துல எல்லாம் ராகுவோ கேதுவோ உட்காரும்போது தான் அது ராகு கேது தோஷம், சர்ப தோஷம், நாகதோஷம்னு சொல்றோம். அப்ப இந்த ராகு கேது தோஷம் வந்து இதனால தான் இவர்களுக்கு வருது. அப்ப நம்ம வந்து என்ன செய்யணும்னா நம்மளுடைய ஜென்ரேஷன், நம்ம குழந்தைங்களுடைய ஜாதகத்துல இந்த ராகு கேது வரக்கூடாது அப்படின்னும் போது ப்ராப்பரா நம்ம பெரியவங்களுக்கு வந்து திதி கொடுத்துட்டு வரும்போது இவங்களுக்கு எந்த ஒரு நாகதோஷம் செவ்வாதோஷம்ன்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வராது. அந்த அது இன்னொரு கேள்வியும் வரும். அப்ப ராகு கேது தோஷம் வந்துச்சுன்னா ராகு கேது பொண்ணு தான் பாக்கணும். இப்ப எல்லா ஜோதிடரும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல ஜோதிடம் என்பது சயின்ஸ், அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து ஒரு சயின்ஸ். ஆதி காலத்துல அதாவது வந்துட்டு என்னைக்கு வேதம் வந்து என்னைக்கு உருவாக்கப்பட்டதோ வேதத்தில் சொல்லியிருக்கிறது வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று வலது கண் இடது கண்ணுன்னு பேரு. அதாவது ஜோதிஷம் சிக்ஸைன்னு பேரு. சிக்ஸைன்னா சிகிச்சை, சிகிச்சைன்னா மருத்துவம், ஜோதிஷம் அப்படின்னா ஜோதிடம்னு பேரு. அப்ப இதுதான் வேதத்துல வந்து முத முத உருவாக்கப்பட்டது. அப்ப சயின்ஸ் போது இந்த MBBS படிச்ச அது டாக்டர்களும் ஜோதிடர்களும் ரெண்டு பட்டிமன்றம் வச்சுறாங்க. இந்தான 10 ஜோதிடர், இந்தான 10 டாக்டர். நான் ஜோதிடத்தை நம்ப மாட்டேன் டாக்டர். ஆனா வேதத்துல இருக்கிற ரெண்டு விஷயத்தை இன்னைக்கு பிரிச்சு வச்சு அங்க பட்டிமன்றம் நடத்திட்டு இருக்காங்க. அப்ப ஜோதிஷ அதாவது மருத்துவத்தை வந்துட்டு சயின்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்க, ஜோதிடமும் சயின்ஸ் தான். அப்படி சயின்ஸ்னும் போது இப்பதான் இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ ராகு கேதுன்னா ராகுன்றது அப்பா வகை ரத்த உறவுகள், கேதுன்றது அம்மா வகை ரத்த உறவுகள். அப்ப ராகு கேது ஒருத்தருக்கு இருந்தா அவங்களுக்கு அதே ரத்த உறவுல மறுபடியும் வந்து தாய்மாமன் பொண்ணு, அத்தை பொண்ணு, இந்த மாதிரி சொந்த நெருங்கிய உறவுகள்ல திருமணம் செய்யாதீங்க அப்படின்றது தான் ஜோதிடம். அதை தான் இன்னைக்கு சயின்ஸ் சொல்லிட்டு இருக்கு. திரும்ப திரும்ப ரத்த உறவுகள்லேயே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துட்டு இருந்தா குழந்தை ஆகிறதில்ல, இல்லாட்டி குறைபாடு உள்ள குழந்தை பிறகுதுன்னு இன்னைக்கு சயின்ஸ் சொல்லுது. அது டாக்டர் சொன்னா ஏத்துக்கிறீங்க. ஜோதிடர்கிட்ட போயிட்டு இப்போ ஒரு கேள்வி வரும், ஜாதகத்தை கொடுத்தாச்சு சார், என் பையனுக்கு வந்து சொந்தத்திலேயே அசல்லையா சார் பொண்ணு, எதை வச்சு சொல்லுவாங்க இவனுக்கு சொந்தத்திலேயே அசல்லையான்ட்டு? அப்ப ராகு கேது இருந்தா அவங்களுக்கு சொந்தத்துல கல்யாணம் இல்லை, அசல்ல கல்யாணம், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு ராகு கேது இருக்கிற பையனுக்கு ராகு கேது பொண்ணே பாருங்கன்றது ஒரு தவறான விஷயம்.
ராகுகேது இருந்து ராகுகேது பொண்ணே கட்டும்போது அதில் யாருக்காவது ஒருத்தருக்கு அந்த ராகு திசையோ கேது திசையோ வரும்போது தான் பாதிப்பை தரும். அப்போ ஒரு ஆளுக்கு ராகுகேது இருக்குன்னா இன்னொரு ஆளுக்கு ராகுகேது இல்லாத ஜாதகத்தை கட்டுங்க, ஆனால் அசல்ல கட்டுங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் எனக்கே ராகுகேது உண்டு, என் மனைவிக்கு ராகுகேது கிடையாது. எனக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது, என் மனைவிக்கு செவ்வாய் தோஷம் உண்டு. அப்போ நாங்கள் வந்து அசல் சொந்தம் கிடையாது, அசல் அவ்வளோதான். அப்போ 10 வருஷமா நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். என்னென்னா இப்போ சொல்லுவாங்க ராகுகேது ஒரு ஆளுக்கு இருந்து ஒரு ஆளுக்கு இல்லைன்னா ஜோதிடர்கள் எப்படி பயமுறுத்துவான்னு பாருங்க. ராகுகேது இல்லாத வந்து இப்போ பொண்ணுக்கு ராகுகேது இருக்குது, பையனுக்கு ராகு கேது இல்லாத பையனுக்கு கட்டினா பையன் செத்து போயிடுவான் அப்படின்னுவாங்க. இல்லையா அதையும் மீறி போனால் குழந்தை ஆகாதுன்னுடுவாங்க. அதெல்லாம் கிடையாது. இப்போ எனக்கு ராகுகேது உண்டு, என் மனைவிக்கு ராகுகேது இல்லை. அப்போ 10 வருஷமா நாங்கள் நல்லா தான் இருக்கோம், யாரும் நாங்கள் செத்து போகல. ரெண்டாவது விஷயம், குழந்தை அப்படின்னு பார்க்கும்போது குழந்தை இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது குழந்தை 3 குழந்தை. சரி, அதில் ஆண் வாரிசு இருக்காது, அதுவும் ஜோசியர் சொல்லுவாங்க பையனே பிறக்காதுன்றாங்க. 2 பையன் ஒரு பொண்ணு, பொண்ணு இல்லையா பையன் இல்லையா, ஸோ எல்லாம் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி செத்து போயிடுவாங்க. இதெல்லாம் சொல்றது வந்து ஒரு மிகப்பெரிய தவறாக பார்க்குறேன். இதெல்லாம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டத்தில் தான் இந்த ராகு கேது, அது இன்னும் கோயம்புத்தூர் வரைக்கும் கூட அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. ஈரோடு கோயம்புத்தூர் வரைக்கும் கூட. ஏன்னா கோயம்புத்தூர் மக்களும் என் பையனுக்கு ராகு கேது சார், அதான் கல்யாணம் ஆகலை. கல்யாணம் ஆகிறதுக்கு ஆகாததுக்கு வேற விஷயங்கள். ஒன்று ஜோதிட ரீதியாக ஒரு சில கிரக அமைப்புகள், ரெண்டாவது வாஸ்து ரீதியாக அந்த இடத்துல ஒரு பாதிப்பு, மூணாவது நியூமராலஜி நம்பர், பேரண்ட்ஸ் வச்சிருக்க நம்பர் கூட பையனுக்கு கல்யாணத்தை தடைபடும். ஸோ இதுதான் விஷயமா தவிர இந்த ராகுகேது வந்துட்டு பாம்பு அடிச்சாங்க புத்து அடிச்சாங்கன்றதெல்லாம் விஷயமே கிடையாது. பெரியவங்களை வழிபட்டுவாங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும்.
அருமை சார். மூட நம்பிக்கைகளை மூட்டை கட்டி போடுங்கள் அப்படின்னு தெளிவான விளக்கங்களை எங்களுக்காகவே கொடுக்குறீங்க சார். நீங்களும் உங்க குடும்பமும் இன்று முதல் 100 வருடங்கள் சுபிக்ஷமும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் பெற்று வாழணும் அப்படின்னு நாங்க வேண்டிக்கிறோம் சார். மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம பாலாஜி சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு அடுத்த நிகழ்ச்சியில நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.